Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கோகுலஷ்டமின்றதுனால விசாகனுக்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். போன வருஷம் வந்து கொஞ்சம் விசாகன் சின்ன பையல குழந்தையா இருந்ததுனால ஈஸியாக வந்து நான் வந்து எல்லாமே போட்டு விட்டோம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அவன் பொதுவாகவே வந்து அவனுக்கு செட் ஆச்சுன்னா தான் வந்து கை செயின் இந்த மாதிரிலாம் போட்டு விட்டோம்னா அவனுக்கு செட் ஆச்சுன்னா தான் போட்டுக்குவான். இல்லை அப்படின்னா வந்துட்டு கழட்டி அவனே கையில் கொடுத்துட்டு போயிடுவான். இந்த வருஷம் வந்து நான் சொன்னேன், கண்டிப்பாக வந்து அவனுக்கு வந்து என்னால் கிருஷ்ணர் வேஷம் வந்து போட முடியாது மாமா, ஏன்னா அவன் போட்டால் இழுத்துட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தேன். இருந்து வந்து இந்த கைக்கெல்லாம் போன வருஷம் இல்லை இல்லையா, அதனால் இந்த வருஷம் வந்து ரஞ்சிதம்மா வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பஜார் போனபோது இருக்குது. இன்ன வரைக்கும் இன்னைக்கு வந்து ஈவினிங் ஆயிடுச்சு. நான் என்ன தம்பிக்கு வந்து அதெல்லாம் எதுவும் போட்டுல. இங்கே எங்கள் பக்கத்து வீட்டில் சித்தி தூக்கிட்டு போயிட்டு சித்தி பிள்ளைங்க தூக்கிட்டு போயிருந்தாளுங்க. அப்போ ஏன்னு தெரியலையே, இவன் வராத போகவே மாட்டான், தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிருஷ்ணர் வேஷம் வந்து போட்டு விட்டுருந்தாங்க. தம்பிக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. சரி நம்மளும் திரும்பி போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து விசாகனை டெய்லி இப்போ சரி டெய்லின்ட்டேன் குளிச்சு விட்ருக்கேன். இப்போ வாங்க அவன் என்ன செய்கிறான்னு பார்க்கலாம். அங்கே பாப்பாங்க போட்டு விட்டதே வந்து அந்த கிரீடம் வைக்கலான்னா இங்கே வந்து எடுத்து எடுத்து தூக்கி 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 போட்டான். அங்கே பார்க்கலாம். இப்போ வந்து விசாகனை வந்து நடுவில் உட்காந்துருக்காரு. சின்ன பாப்பா, சித்தி பொண்ணு சின்ன பாப்பா, அவள் தான் வந்து இப்போ வந்து தூக்கிட்டு போயிருந்தா தம்பியை. தூக்கிட்டு போயிட்டு இவ வந்து பெரிய பாப்பா, அவ வந்து சின்ன பாப்பா, ரெண்டு பேரும் போட்டு தான் வந்து அமுச்சு விட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ திரும்பி சொன்னேன், சரி விசாகன் வந்து குளிச்சு விடவும் நம்ம வந்து போட்டு விடலான்னு சொல்லிட்டு தான் பெரிய பாப்பா சின்ன பாப்பா தர்ணே இவன் வந்து தம்பி, கடைசி தம்பி. அதனால் இப்போ எல்லாம் விசாகனுக்கு டெக்கரேஷன் போட வந்திருக்கோம். ஆனால் இத்தனை பேர் சேர்ந்து எப்படி வந்து நாங்கள் போட்டு விட போகிறோம் என்னான்றது தெரில. கூடவே வந்து அவங்க தாத்தாவும் சேர்ந்து வேடிக்கை பார்க்க போகிறார். இப்போ மாமா நீ எங்கே நான் உட்காந்து போட்டு விடுறியா? போடு மாமா. அப்போ வெள்ளை போட்ட சக்கப்பு போட்டு வேணுமா?
வா, ஓடு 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 ஓடு.
ம்.
சரி இப்போ வந்து நம்ம போடலாம்.
அந்த அந்த வா, அந்த வா, அந்த வா.
ஏய், இங்க வா, சித்தி வீடியோ எடுத்துட்டா, போட்டோ எடுத்துறாங்க பாரு.
என்ன என்ன
இரு இரு, அப்பா கழட்டுறேன், இரு, உன்னால கழட்ட முடியாது. ம். எந்திரிச்சுக்க, எந்திரிச்சு சாமி, எந்திரிச்சு நில்லு.
செஞ்சு
நின்னுக்கு அப்பா வேட்டியை கட்டு வரேன், கொடு. இரு வரேன், இரு வரேன். அப்பா எப்படி கட்டணும்?
எந்த எந்த எல்லாத்தையும்
கொஞ்ச நேரம் போதும் அமைதியா இருந்தா.
அமைதியா இருந்தாக்கா.
வியூ இங்கே சுத்தமாக இருக்க மாட்டேன். அது குளிச்சுட்டான்னு வச்சுக்கேன், நான் கிளம்புறதுக்குள்ளே இப்படி தான் பண்ணுவான். நான் போட அவ்வளோ கஷ்டப்படுவேன்.
இங்கிட்டு வா சாமி.
போடுறதுக்கு எத்தனை பேர் இவர் வேஷ்டி கட்டுறதுக்கு. ஏய் எல்லாருமே நீ வேஷ்டியை பார்க்குறாங்கடா நீ கட்டுறத.
ஓ ஓ
ஜெய்
எப்படி கட்டுவாங்க?
ஏய்
ஆனால் கைக்கு வாங்கலை, இவ்வளோக்கு வாங்க.
விசாகனுக்கு வந்து இப்பதான் வந்து போட்டு விட்டுட்டு இருக்கோம். விசாகன் அங்க பாரு, அக்கா பாரு, ஹாய் சொல்லு சித்திக்கு. எல்லாத்தையும் எப்படி பாக்குறான் பாரு. நெக்ஸ்ட் வந்து இப்ப வந்து பொட்டு வைக்கலாம்.
குட்டி வளையல் வச்சிருக்கலையா அவங்க?
யாரு
குட்டி வளையல் வச்சிருக்கலையா அவங்க? வா சாமிக்கு
சார்லாம் என்னன்னா வீட்லயே வந்து இவனை இடுப்புல வச்சுட்டு அன்னைக்கு இப்படிதான் கிளம்புறேன், மஸ்காரா போடுறேன், உடனே அவன் உடனே கை கண்ணை காட்டிக்கிட்டே இருக்கான். சரின்னு சும்மா இப்படி இப்படி போட்டு விட்டேன். தம்பி அம்மா போட்டு விடுறேன் காட்டு. ஆ, கண்ணு மேல போட்டுடலாமா? போட்டுடணுமா என்ன? இது கீழே இழுத்து விட்டுட்டா?
போட்டுவிடு போட்டுவிடு. ஆ
காட்டு சாமி, கண்ணை காட்டு, கண்ணை மூடிக்க.
கண்ணை மூடிக்க தம்பி.
ஆட்டாத, இரு இரு இரு
ஆட்டாத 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 ஆட்டாத.
ஆளை ஆட்டக்கூடாது.
இரு இரு, நீ நீ எடு, காலை எடு சாமி, நீ ஆட்டாத சாமி.
நல்ல பிள்ளை இல்லை, ஆட்டாத தங்கம். மைய அடைஞ்சு போயிருண்டா.
அம்மா சொல்றேன் இல்லடி சாமி.
நல்ல பிள்ளை.
வா, கை தட்டு, கை தட்டு.
இந்தா சாமி பாசி போட்டுக்கோங்க.
இருமாமா, என்ன இத போச்சு போ. எங்கம்மா, எங்க டாக்டர் தம்பிக்கு?
ஒரு விளக்கமாறு குச்சி எடுத்து வந்து பெருசாக வச்சுது.
ஏன் அது வந்த வர எங்க இரு, இந்த பொட்டு இங்க பாரு, அம்மா புருவத்துல வச்சுடுறேன்.
ம்
சரி இந்தா உனக்கு, இந்தா இந்தா புடி. ஆராய்ச்சி பண்றியா? இந்த வெள்ளை போட்ட முடியுமா? ம், காட்டு சாமி இங்கிட்டு. ஈ ஈ எல்லா தம்பிக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் வெள்ளை ஆரம்பிப்பாங்களா, இதை ஆரம்பிப்பாங்களா?
எங்க?
வெள்ளையா ஃபர்ஸ்ட் வச்சிருவாங்கக்கா.
இல்லை இல்லை சிவப்பு. ஏன்னா இங்கே சில வெள்ளை தானே வருது, அதனால
சிகப்பு வெள்ளை. ஆ ஆ
நடுவில் தான் வெள்ளை வரும்.
ஃபஸ்ட்டு சிவப்பு வைக்கணும்.
காட்டு சாமி, இங்கே காட்டு.
நடுவில் தான் வெள்ளை வரும்.
ம், வைக்கலாமா?
ம் இப்படித்தாக்கா நீங்கள் அந்த போட்டீங்க.
ரெடி, ஒன்
வெள்ளை போட்டு நடுவில் இது வைப்பாங்க.
two
சிவப்பா.
ஆ
three four five.
இப்படித்தானே. ஏ நல்லா இன்னும் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோ நடுவில்.
ம், திரும்பி வைக்கலாமா? ஆட்டாத.
One
One
two
two three four five.
five.
இரு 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 இரு, அம்மா வச்சிட முட்டை.
சிரிப்பை வேற அவனுக்கு.
அடுத்தது வைக்கலாமா?
இன்னும் கொஞ்சம் பெருசாக வச்சுனா ரவுண்டு போட்டு கீழே இங்கே உள்ளது.
ம் சரி, இரு இரு, இந்தா இதை புடிச்சுக்கோ. இத இங்க அடுத்தது கை தட்டலாமா?
ஆ சரி விடு, காட்டு. ஆ சுதாச்சா நான் அடிப்பேன். சரி காட்டு. இரு இரு, இதை கழட்டலாம். இரு இரு இரு. Ready, one two three four.
one
ஐயோ இரு இரு இரு, வைக்கலாமா அடுத்தது? இரு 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 இரு.
ஃபைவ் கை தட்டுனாங்க. ஃபைவ்
ம் சரி.
சூப்பர்.
ஏய்
இந்த சைடு வைக்கலாமா?
ஒன்
ம் ஒன் டூ த்ரீ ஃபோர். இரு இரு இரு, நீ ஆட்டக்கூடாது. இரு அம்மா.
கை தட்ட மாட்டேன்.
ஆட்டாதன்னு சொல்லும்போது ஆட்டு ஆட்டு, நல்லா ஆட்டு, வேகமா.
நம்ம இன்னும் இப்படி கடைசி இது வைக்கவே இல்லை.
ஏய்
இரு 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 இரு.
கை தட்டுனேன்.
அடுத்தது வைக்கலாம். ஓ இங்க பாருங்க.
அக்கா எங்க
சோ
எல்லாத்தையும் களைச்சி
இருக்காங்க?
அது நைட்டி.
விட்டுருக்கேன்,
அக்கா
இரு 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 இரு.
எல்லாத்தையும் களைச்சி விட்டுட்டேன். இந்த
சீக்கிரம் நைட்டு சரி.
ச்சே, என்ன தம்பி இப்படி பண்ணிட்ட தம்பி? உனக்கு தான் தம்பி வலிக்கும். ஆ சரி காட்டு. திரும்பியும் தம்பிக்கு பொட்டு வைக்கலாமா? அழைச்சிட்டோம்மா. போ, இதை அழைக்க முடியாது. ம் சரி விடு. எல்லாரும் கை தட்டுங்க தம்பிக்கு. ஏ போதும் விடு.
ஏய்
ம் வைக்கலாம். ஒன் டூ த்ரீ ஃபோர். இது ஃபோர் சொல்லிட்டேன் அம்மா. சரி, ஓ நீ தொடக்கிறியா? சரி விடு, அம்மாவே தொடச்சி விட்றேன்.
ஈ யா யா
ஒரு பக்கம் நல்லா காட்டிக்கிட்டு இருந்தா இது வர. இரு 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 இரு.
யா இந்த மோனி அடிச்சிடலாம். இந்த மோனி அடிச்சு போ மோனிமா. என்ன மோனி இப்படி பண்ணிட்ட? தம்பியை போய் தொட்ட. வா அடிப்பேன் உன்னை மோனி. ஐயோ
அப்பா
சரி விடுந்தா.
ஏய் அவன்கிட்ட ஏதாவது பொம்மை, அந்த பொம்மை அடியா?
இந்தாயா எப்படியா எப்படி
ஏய் வா, பொம்மைக்கு ஊசி போடலாம்.
சரி வேணாம்.
விசாகன் இங்க வா.
ஆ சரி, இந்த ஒரே ஒரு பொட்டு மட்டும் வச்சுக்கோ.
சரி இரு, கொண்டா, அதையும் கழட்டிடலாம்.
ஒரே ஒரு பொட்டு மட்டும் வச்சுக்கோ.
அப்பா கழட்டி விட விடு. அப்பா கழட்டி விட்றேன். இரு
ஆ காட்டு, ஒரே ஒரு பொட்டு மட்டும் வச்சுக்கோ.
இரு இரு இரு, கழட்டி விட்டுறேன். இரு. ஆ கழட்டிட்டேன்.
விசாகன் சித்தி இந்த பொம்மையெல்லாம் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன்.
சிச்சோ சித்தி எடுத்துட்டு போறாளாம்.
பாய்.
வேணாம் மோனி.
ஏ அழகா இருக்கியா? நான் எடுத்துக்கிறேன் மூணுத்தையும், நாலு பொம்மை எடுத்துக்கிறேன்.
சிவப்பு நல்லா வச்சு விட்டு தெரியல.
எடுத்துக்கிறடா,
அது மேல வெள்ளை தூக்கி போட்டா எப்படி தெரியும்?
எடுத்துக்கிறேன்.
ஏ சாச்சி இரு அம்மா, இன்னும் ஒன்னே ஒன்று பொட்டு மட்டும் வச்சுட்டா.
கை
ம் இது வச்சுக்கிறேன். எங்க இருக்கு?
என்ன இதுதான்.
ஏ இரு இரு இரு. ம் அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோ. இரு இரு இரு.
ஏய் சூப்பரா இருக்கியா?
கை தட்டு கை தட்டு கை தட்டுனா கை.
ஏய்
ம் ம் ஏய் விசாகே, கை தட்டு, நீ கை தட்டு.
ஏய்
இங்க காட்டு, இது என்னதுப்பா? அம்மா கையில போடு சாமி. சிச்சு எப்படி இருக்குது? எந்திரி, எந்திரிச்சு காட்டு. வா, எந்திரிச்சு காட்டு. ஏ
ஏய் கை தட்டுனா.
இங்க ராஜி என்னமோ ஒன்னும் ட்ரெஸ் எடுக்கிறா பாரு ராஜி.
நான் எடுத்துட்டு போறேன்.
சிச்சு அங்க பாரு, ராஜி எடுக்கிறா பாரு. ராஜி
ராஜா கொன்னு சொல்லு.
என்னையா சிச்சோ விட்டதெல்லாம் எடு.
ஓ ஓ ஓ ஓ
சிச்சோ அம்மாவோடத ஏன் தூக்கி போட்ட?
இந்த அது வேணாம், இந்த இதை வச்சுக்கோ, இந்த இதை வச்சுக்கோ, இந்த இதை வச்சுக்கோ.
மயில போடுறது. சரி மயில போடுறதுங்கிறேன், மை போடுறது.
இந்தா.
எடி, இதுக்கு கீழவா இதுக்கு மேலவா?
கீழே.
இன்னும் இறக்கி விடணுமா அதை?
அது என்ன இறக்கிக்கலாம்க்கா.
ஓ ஓ
என்னையா சாகு தருணே, பார்த்தன தம்பிக்கிட்ட கொடுத்தாருனே.
இதை கழுத்தை விட்டுக்கோ.
மா தம்பியோடத ஏன் தரணும் நீ இப்படி வாங்குற? வாங்காத நீ புடி சாமி, வச்சிரு சாமி, நீ வச்சிரு. அது உருட்டுறதியா? இது ஓப்பன் ஆக மாட்டேங்குது.
இன்னும் இன்னும் கொஞ்சம் அவ்வளோதானா? டைட் பண்ண முடியும்.
உள்ள வைக்கிறேன்.
ஃபுல் டைட் பண்ணி விட்டுரு.
ம் அவ்வளோதானா?
ம்.
இதை ஒட்டியானமா போட்டு விட்டுருங்கக்கா.
எந்திரிச்சு நின்னியா? எந்திரிச்சு நின்னு. ஓ இங்க பாரு. ஆஹா என்னடா அது? ஐயோ இது அம்மா ஓபன் பண்ணிடுவாங்கம்மா அது.
இந்த விசாகன்
ம் இந்த இதை ஓபன் பண்ணிக்கியா?
பொம்மையெல்லாம் எடுத்துக்குள்ள கையில. இங்க பாரு விசாகன், இந்த பொம்மை எல்லாம் அழகா இருக்கு.
இதை ஓபன் பண்ணு.
சித்தி எடுத்துட்டு போட்டா?
சிச்சோ அங்க சித்தி எடுத்துட்டு போறாளா?
எடுத்துட்டு போறேன், எடுத்துட்டு போறேன். ம் எடுத்துக்கிறேன். சுதர்சன் உனக்கு எந்த பொம்மை வேணும்? வா எடுத்துக்கலாம் நம்ம.
நான் இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கிறேன்.
நான் இது ரெண்டு எடுத்துக்கிறேன்.
எனக்கு நான் இதை எடுத்துக்கிறேன் அக்கா, இதை நான் எடுத்துட்டு போறேன்.
தரணி மாமாவுக்கு ஆ நீ எடுத்துக்கோ.
இது ரெண்டு நான் எடுத்துட்டு போறேன்.
விசாகன் கிடையாது.
சருண் அதை எடுத்துட்டு வேணாம்.
சவுண்ட் நீ அதை எடுத்துக்கோ.
நான் என் தம்பி வெட்டிருக்கேன்.
அவன் அழுக போறான்.
சிச்சோ கேக்குறா பாருயா. ம் ஓபன் பண்ணு, ஓபன் பண்ணு. இது இங்க பாரு, இப்படி இது இதை ஓபன் பண்றியா? இதை வச்சுக்கிறியா நீ? இது வேணாமா? இத பாரு, இது வேணுமா? கண்ணில் போடுறது. அம்மா கண்ணில் போட்டா பாக்குறியா? காட்டு. இந்த கண்ணில் போறேன், காட்டு. கண்ணை கீழே பாரு, கீழே பாரு, கண்ணை மூடு. இந்த கண்ணு.
ஐயோ
ம் காட்டு. இந்த இதை ஓபன் பண்ணலாமா? இங்கிட்டு பாரு, இதை ஓபன் பண்ணலாமா? இந்த இதை பிடிச்சி ஓபன் பண்ணு. ரெண்டு இருக்கா? ஆமாயா. ஆ இது ஏ கை தட்டுங்க.
கை தட்டுனே.
வேணாம்.
ஏய்,
ஐயோ,
ஐயோ.
என்ன ஏன்டா அடிக்கிற?
எவ்வளவு வெயில் இது. அதானே.
ஏய், இங்க பாரு.
நான் பார்த்துட்டாரு.
அக்கா போன்க்கா.
என்ன இந்தா எங்க எங்க அது எங்க?
ஏய், போட்டோ எடுக்கிற, போட்டோ போட்டோ.
ஏய்,
இங்க பாரு, விசாரணை,
இங்க தாத்தா
போ போ
இங்க பாரு, சித்திய
பாரு, தாத்தா பாரு,
மோனி, அதுலயே போட்டோ
பாரு, சித்திய பாரு.
ஏய்
இருக்கு. இந்தா.
தாத்தா பாரு.
ஏ புள்ளாங்களா உங்களை பிள்ளைங்க.
ம், இந்தா நீ ஊது. சரி வா, அம்மாட்ட வந்து உட்கார்.
ஓது ஓது ஓது.
ஊது. இந்தா நீ ஊதி காட்டு.
போ, எதுவுமே வேணாம், போ.
டேய் தம்பி.
சரிப்பா, அப்பா வச்சுக்கிறேன். இங்க அப்பா வச்சுக்கிறேன் பாரு.
ஈ. சரி இந்தா இத நீ ஊது.
கழட்டி விடணுமா சாமி?
கொண்டு அம்மா கழட்டுறேன்.
ஏய், இந்த பாரு, சுதர்சனுக்கு இப்ப கிருஷ்ணன் வேஷம் போட போற. சுதர்சன் தான் மொட்டை அடிச்சிருக்கான் பாரு.
அவன் கேட்குறான் பாரு.
இங்க பாரு சுதர்சன், உனக்கு கிடையாது.
ஐயோ, அவன் கேட்குறான்.
சுதர்சனுக்கு தான் தாங்க மாமா. சுதர்சன் போ போ, உனக்கு கிடையாது,
ஐயோ,
விசதன்
உனக்கு கிடையாது.
சிச்சோ, தம்பியோடது.
சுதர்சனுக்கு தான்.
நீ பிக்காத பிக்காத, அது வாங்கி போட்டுக்க.
இப்ப நீ அவுத்தினா சுதர்சனுக்கு போட்டு விட்டுருவேன்.
அது ஐயோ,
இந்தாக்கா, இல்ல
போட்டு விட்டுட்டா?
அதை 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 வாங்கு.
தாத்தா, இல்ல நல்ல ஸ்கில்லாம் இல்ல இல்ல.
இங்க கொண்டு அம்மா அம்மா பாக்குறேன். இங்க காடு. அவுத்தணுமா?
ஏ, அவன் டக்கு டக்குன்னு தின்னுடா.
நான் நானும் இருக்கேன், நானும்
அவுத்தணுமா? பாருங்க,
சரி, ஃபோட்டோ மட்டும் எடு,
இருக்கேன்.
இந்த குட்டி கிருஷ்ணர் எங்களால இவனுக்கு இந்த வருஷம் இப்படிதான் போட முடிஞ்சிச்சு.
ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்க.
ஈ.
அடி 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 எல்லாத்தையும் அடி. அடி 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 எல்லாத்தையும் அடி.
விசாகன் விசாகன், ஏய் அடிக்க கூடாது.
போட்டோ போட்டோ.
அங்க பாரு, அங்க பாரு,
ஆ, ஃபோட்டோ எடுத்துக்க, ஃபோட்டோ எடு. ஃபோட்டோ பாரு, அங்கே பாரு.
ஏய், அங்க பாரு, அங்க பாரு.
எங்கடா சாக்லேட்டு?
தாத்தா, ஆயிரம் போட்டோ இல்ல, ஆயிரம் போட்டோ இல்ல.
ஆய் சொல்லு.
அங்க பாரு, அங்க பாரு.
அங்க பாரு தம்பி, இங்க இரு.
விசர்ஜன் ஏய் கிருஷ்ணன் விசர்ஜன் விசர்ஜன்,
கிருஷ்ணன் எல்லாத்தையும் அடிக்கிறாரு. ம் ம் ராஜே
ஓய் விசர்ஜன், இந்த படி இந்த படியா பி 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 பி.
அடிக்கணுமா? நீ ஊது சாமி, இந்த ஊதுங்க.
இந்த பாரு, நான் உன பொம்மைலாம் தரமாட்டேன், எனக்கு தான்.
இங்க ஊது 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 ஊதுங்க ஊதுங்க.
இந்த அங்க இருக்கு, அங்க இருக்கு.
ஏ, அடிக்க கூடாதுடா.
விசாரன் விசாரன், இந்த பாருண்ணா.
தம்பி, இங்க பாரு.
அடிக்கிறான்.
ஷார்ட்.
மோனிக்கிட்ட தான் போடு. மொட்டை மொட்டை இன்னும் ரெண்டு போடு.
ஐயோ மோனி, அடிக்க கூடாதுடா. சிட்டி பாவம்.
ஆ போட்டாங்க.
ஐயோ, அடிக்க கூடாதுடா, அடிக்க
ஏய்
அடிக்கிறான்.
கூடாதுடா தம்பி.
தம்பி, அடிக்க கூடாது சாமி.
உட்காந்துட்டாரு.